Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தீபா வந்துட்டு நம்ம ரம்யா ஏமாத்துறாங்க அப்படின்னு கூட தெரியாமல் ரம்யாவை நம்பி தீபா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு போலீஸ் சாமியாரோடைய பேச்சை கேட்டு அந்த பேரல் குள்ளரையும் இறங்கிடுறாங்கங்க. ஸோ அதுக்கப்புறம் தீபாவை அதில் உட்கார வச்சு தீபாவை உள்ளரே வச்சு லாக் பண்ணி ஆற்றுலையும் தள்ளி விட்டுறாங்க. தீபா இருக்கிற அந்த ஒரு பேரல் வந்து பார்த்திங்கன்னா உருண்டுக்கிட்டே நேராக வந்துட்டு ஆற்றுல அடிச்சுக்கிட்டு போகுதுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கும் வந்துட்டு அதே இடத்துக்கு தேடி ஓடி வராருங்க. ஸோ தேடி வந்துட்டு என்ன நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளாரையுமே நம்ம தீபாவை தள்ளி விட்டுறாங்க. தீபா வந்து தண்ணியில் போயிட்டு இருக்காங்க. கார்த்திக்குமே வந்துட்டு தீபாவை தேடிக்கிட்டே வராங்க. கார்த்திக் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா தீபான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே வந்துட்டே இருக்காரு. அதுக்குள்ளாரையும் ரம்யாவுக்கு எப்படியோ தெரிஞ்சிருது கார்த்திக் இங்கே வராரு அப்படின்னு. தெரிஞ்ச உடனே நம்ம இங்கேருந்து எப்படியாச்சும் எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் அந்த ஒரு போலீஸ் சாமியாரும் தீபாவை தள்ளிவிட்ட உடனே அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. தீபாவால் கொஞ்ச நேரத்துக்கு மேலே அதில் தாக்கு பிடிக்க முடியலை. ஏன்னா மூச்சு விடுறதுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லை. அதனால வந்து தீபா வந்துட்டு அங்கிருந்து மயக்கத்துக்கு போயிடுறாங்க. தீபாவை காப்பாற்ற முடியாமல் கார்த்தி வந்துட்டு கதறிக்கிட்டு இருக்காரு. தீபா நீ எங்கே இருக்க, என்ன சொல்கிற, எங்கே இருக்க, எங்கே இருக்கன்னு சொல்லி கத்திக்கிட்டே வந்துட்டே இருக்காரு. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே தீபா மயக்கத்தில் இருக்காங்க. கார்த்திக்கு தேடி வந்துட்டு இருக்கும்போது வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல இந்த ஒரு பேரல் அடிச்சுட்டு போகிறது தெரியுது. ஸோ அது ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால அமுங்கிறதுனால கார்த்திக் அதை தாண்டி போயிடுறாரு. மறுபடியும் அந்த இடத்துக்கு திரும்பி வராரு. வந்துட்டு அந்த ஒரு பேரலையும் வெளுத்துட்டு வராரு. கூடவே வந்துட்டு கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு பெரிய ஷாக்கு. அதுக்குள்ளே இருக்கிறது தீபா. கார்த்திக் ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாரு. தீபா தீபான்னு சொல்லிட்டு, நீங்கள் அப்புறமா அழுதுக்கலாம் சார், முதல்ல சிஸ்டரை காப்பாற்றுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூப்பிட்டுக்கிட்டு உடனே வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாரு கார்த்திக். தீபா வந்துட்டு மூச்சு பேச்சு இல்லாமல் மயக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. தீபாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோன்னே டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு இவங்களை பற்றி எங்களால் எதுவும் சொல்ல முடியாது, இவங்க ரொம்பவே சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருமே போயிடுறாங்க. இதுக்கப்புறம் கார்த்திக் வந்துட்டு ரொம்ப வெளியவே நின்று பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.